மணிமேகலை பிரியங்கா பிரச்சனையில பணத்திற்கு விலை போன 5 முக்கிய சொம்பு தூக்கிகளை பற்றியும், பணத்துக்காக அதுங்க என்னெல்லாம் உருட்டு உதாறு விட்டுச்சுங்க அப்படின்னும், பதிலுக்கு மக்கள் கொடுத்த செருப்படி பற்றியும் தான் சொல்ல போறேன். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இதில் ஃபர்ஸ்ட் சொம்பு தூக்கி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமீர். சாரி பாவனி அமீர். இந்த புறம்போக்கு வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்றது இல்லாம மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ற மக்களை எல்லாரையும் முட்டாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். இந்த மூளை இல்லாதவனுக்கு வந்து மக்கள் என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரியங்கா பாவனியை உனக்கு கூட்டி கொடுத்ததுனால நீ சப்போர்ட் பண்ற, நாங்க எதுக்குடா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பத்தினி விரதனை வந்து மக்கள் வந்து நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு வராங்க. ஸோ இதில் இந்த கமெண்ட் பாருங்களேன். ரெண்டாவது சொம்பு தூக்கி கூமுட்டை குரேசி. ஆரம்பத்தில் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணின குரேசி 4 நாளைக்கு பிறகு அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு தற்போது வந்து வாய்ப்பேசா பிள்ளை பிரியங்காவுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணிட்டு வீடியோ போட்டிருக்காரு. இவருடைய இந்த கீழ்த்தனமான செயலுக்கு வந்து மக்கள் வந்து காரி துப்பிட்டு வராங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த கமெண்ட்லாம் பாருங்களேன். நான் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் வைத்திருந்தேன், விஜய் டிவியின் ஜால்ரா குரேசி என்று நிரூபித்து விட்டீர்கள். நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எழுதி கொடுத்ததை நல்லா வாசிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குரேசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீட்ல எழுதி கொடுத்தது யார் எழுதி கொடுத்தாங்களோ தெரியாது, எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே வந்து வாசிச்சிருப்பாரு. ஸோ இதனால தான் அந்த நண்பர் அப்படி கமெண்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு சொம்படிக்கலன்னு சொல்லிட்டே சொம்படிக்கிறியே குரேசி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கமெண்ட்லாம் பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா குரேசி வந்து நாக்க பிடுங்கிட்டு சாகலாம். ஸோ மூணாவது சொம்பு தூக்கி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புகழ். இந்த சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மணிமேகலை இதை சோசியல் மீடியாவுக்கே கொண்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி புகழ் தன்னை ஒரு பெரிய செலிபிரிட்டியா நினைத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதாவது சோசியல் மீடியாவும் மக்கள் மீதும் பழிய போட்டு இது எல்லா பிரச்சனைக்கும் வந்து சோசியல் மீடியாவும் மக்களும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ புகழுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி மக்கள் என்ன கமெண்ட் பண்ணி இந்த கமெண்ட் பாருங்களேன். இந்த ஒரு கமெண்ட் போதும் புகழுக்கு சரியான செருப்படி. புகழ் தன்னை பெரும் புழுவாக நினைத்த தருணம். ஸோ இதை பார்த்தாவே போதும், புகழ் இதுக்கு மேலே வாய் பேச மாட்டாரு. ஸோ நான்காவது சொம்பு தூக்கி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பரீனா. இந்த பரீனாவும் ஆரம்பத்தில் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் விஜய் டிவியோட கவனிப்பால அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டு இப்போ பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி Priyanka such a nice person, such a sweet person அப்படின்னு சொல்லிட்டு புகழ் அரசூட்டி வராங்க. அஞ்சாவது சொம்பு தூக்கிகள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஜே பிளாக் மற்றும் பூஜா. இதுங்க எதுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுங்களும் பிரியங்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வருதுங்க. ஏன் அப்படின்னா சூப்பர் சிங்கர்ல இதுங்களுக்கு பிரியங்கா பார்த்த மாமா வேலையினால இதுங்க சப்போர்ட் பண்ணி வருதுங்க. ஸோ இதுங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியோட ப்ராடக்ட்ஸ். ஸோ இதுங்க எல்லாமே விஜய் டிவி சொல்லி இப்போ சப்போர்ட் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஓப்பனாக தெரியுது. 4 நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுதுங்க அப்படிங்கும் போது அது வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து ஓப்பனாகவே தெரியுது, விஜய் டிவி வந்து நல்லா கவனிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரியங்காவுக்கு தியாகி பட்டம் வாங்கி தர வந்து போராடி வந்துட்டு இருக்காங்க இந்த சொம்பு தூக்கிகள் எல்லாம். ஸோ இந்த போராட்டத்தில் மக்கள்கிட்ட அடி வாங்கி செத்துடாமல் இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாமே ப்ரே பண்ணிக்கலாம்.